பாமக பாஜக இடம்பெறும் கூட்டணியில் VCK இடம்பெறாது என்பதை எத்தனையோ முறை பகிரங்கமாகவே வெளிப்படுத்திவிட்டார் திருமாவளவன். ஆனாலும் பாமக விஷயத்தில் இன்னும் முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் என சொல்கிறது அறிவாலய வட்டாரங்கள். வட மாவட்டத்தில் பாமகவுடன் கூட்டணி வைப்பதே திமுக அணிக்கு சாதகமாக இருக்கும் என காங்கிரஸ் தரப்பிலிருந்தே சொல்லப்பட்டிருக்கிறதாம். காங்கிரஸ் செயல் தலைவர் வசந்தகுமார் பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக பகிரங்கமாகவே பேசியிருப்பது VCK தரப்பை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. என்ன செய்வது என்று முடிவெடுக்க முடியாமல் குழப்பத்தில் இருக்கிறார் திருமாவளவன் என சொல்கிறது VCK தரப்பு. VCK இருக்கும் கூட்டணியில் பாமக இடம்பெறுவதில் எங்களுக்கு தயக்கங்களோ தடைகளோ இல்லை என பேட்டி தந்திருக்கிறார் பாமகவை சேர்ந்த டாக்டர் செந்தில். ஆக திருமாவளவனுக்கு திமுக தந்திருக்கும் கடைசி வாய்ப்பு என்பது VCK திமுக மட்டும் ஒரு கூட்டணியாக இருப்போம், நாங்கள் பாமகவுடன் கூட்டணி அமைத்துக் கொள்கிறோம் என சொல்லி அனுப்பியிருக்கிறார் ஸ்டாலின். பாமக VCK வேண்டுமானால் ஒரே மேடையில் ஏற வேண்டாம் எனவும் கூறியிருக்கிறார். திமுக சொல்லும் இந்த சமரசத்தை VCK தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற சந்தேகத்தோடு இருக்கிறார் திருமாவளவன். திமுக சொல்லும் இந்த சமரசத்தை ஏற்றுக்கொள்வோம் எனவும் ஒரு இடங்களுக்கு பதிலாக 2 இடங்களை திமுகவிடமிருந்து கூடுதலாக பெறுவோம் எனவும் விசிகவின் மிக முக்கிய அறிவுஜீவியும் திருமாவளவனுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். ஆனால் திருமாவோ மனதளவில் திமுக அணியிலிருந்து விலகிவிடலாம் என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டதாக சொல்கிறார் விசிகவின் மிக முக்கிய ஆளுமை. இந்த இடத்தில் திமுக அணியில் இருந்து வெளியேறி அமமுகவிற்கு செல்வது பற்றியும் யோசித்ததாக சொல்கிறார் அந்த VCK பிரமுகர். திமுக அணியிலிருந்து விசிகவை வெளியேற்றுவது பெரும் பின்னடைவை தரும் என ஆசிரியர் வீரமணி, சுபவீ மற்றும் திக ஆதரவாளர்களும் ஸ்டாலினுக்கு நெருக்கடி தருகிறார்களாம். ஆனால் எடப்பாடியும் ராமதாசும் கூட்டணி அமைத்தால் என்ன செய்வது என்ற ஸ்டாலினின் கேள்விக்கு மட்டும் இன்னும் தெளிவான பதிலை யாரும் தரவில்லையாம். ஆக விசிகாவா பாமகவா என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் குழம்பி இருக்கிறது திமுக தரப்பு. ஆனால் எடப்பாடியார் போட்ட கணக்கோ வேறாக இருக்கிறது. எடப்பாடியாரே நேற்று தொலைபேசியில் ராமதாசிடம் பேசியதாக சொல்கிறது அதிமுக தரப்பு. என்ன பேசினார் எடப்பாடி, என்ன சொன்னார் RAMADOSS? அடுத்த காணொளியில் பார்க்கலாம்.